வணக்கம், big topic with Karthick MaayaKumar. இந்த கண்டென்ட் யாருக்கு பிக் டாபிக்கோ இல்லையோ, நடிகர் விஜய், நடிகர் Ajith ரசிகர்கள் இருப்பீங்களா, உங்களுக்கு பெரிய டாபிக் தான். அண்ட் இந்த ரெண்டு நடிகர்கள் கூடவும் முக்கியமான படங்களை நடிச்சிருந்த ரகுவரன் அவர்கள் இருக்காங்களே, அவர் சார்ந்து இன்னைக்கு மிக முக்கியமான நாளுங்க. இது எல்லாத்தை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். GOAT நடிகர் விஜயோட அறுபத்தி எட்டாவது படம். இந்த படத்தை வெங்கட் பிரபு அவர்கள் இயக்க யுவன் சங்கர் ராஜா இசை அமைச்சிட்டு இருக்காரு. இந்த படத்தோட ஒரு பர்டிகுலர் சீக்வன்ஸை ஸ்ரீலங்காவில் நாம் ஷூட் பண்ணலாம் அப்படின்னு படக்குழு முதல்ல நினச்சிருக்காங்க போல இருக்கு. அதுக்கப்புறம் விஜய் அவர்கள் ஸ்ரீலங்காவுக்கு போனால் இங்கே என்னென்ன பிரச்சனைகள் நேரிடும், ஏன்னா தமிழர்களுக்காக முன்னுரிமை கொடுத்து ஒரு கட்சியை ஆரம்பிச்சுட்டு நீங்கள் போயிட்டு இனப்படுகொலை நடந்த அந்த இடத்துல போயிட்டு நீங்கள் ஷூட் பண்ணுறதா, அதுக்கப்புறம் அங்கே இருக்க அந்த மஹிந்த தரப்பினர்லாம் இருக்காங்களே அந்த ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் அவங்க உங்களை வந்து மீட் பண்ணி அதுக்கப்புறம் இங்கே அது பெரிய கலைபரமாக மாறும் அது இதுன்னு ஆயிரத்தி விஷயங்கள் யோசிச்சிருக்காங்க போல இருக்கு. அதுக்கப்புறம் தான் முடிவு பண்ணி ஷெட்யூலை மாற்றி ஸ்ரீலங்காவுக்கு பதிலாக கேரளாவில் அந்த குறிப்பிட்ட காட்சியை படமாக்க படக்குழு முடிவு பண்ணியிருக்கிறதா தகவல் வெளியாச்சுங்க. இந்த விஷயத்த படக்குழு சொல்லலை, ஓகேவா, கோலிவுட் வட்டாரத்துலேருந்து வெளியான தகவலை தான் இது பார்க்கப்படுது. இதில் எந்த தரப்பில் உண்மை இருக்குன்றது படக்குழு சொன்னால் மட்டும் தான் தெரியும். ஆனால் எது எப்படியோங்க, ஷூட்டிங் அப்படின்றது கேரளாவில் நடக்கிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. கேரளாவுக்கு நடிகர் விஜய் அவர்கள் வராருன்ற விஷயம் கசிஞ்சதுமே கூட்டம் கூடிச்சு பாருங்க. எங்களுக்கே புரியல, ஏன்ப்பா தமிழ்நாட்டில் இவ்வளோ கூட்டம் கூட்டுறது நம்மளுக்கு பெருசு கிடையாது. நமக்கு தெரியும் இங்கே இருக்க பசங்களாம் விஜய் சார் சார்ந்து எந்த அளவுக்கு கிரேஸில் இருக்காங்கன்னு, அதனால் கூட்டம் ஆட்டோமேட்டிக்காக கூடும். ஆனால் கேரளாவில் இவ்வளோ கூட்டமானு திரும்ப ஒரு முறை நாம் எல்லாருமே உச்சி முகந்து பார்க்குற மாதிரி தான் இந்த நிகழ்வு அமைஞ்சிருக்குங்க. விஜய் சார் வரான்ற விஷயம் தெரிஞ்சதும் அங்கே ஃபுல்லாக பேனர்ஸ் ரெடி பண்ணது என்ன, அதுவும் டெக்ஸ்டெல்லாம் ஆசமாகவே கொடுத்துருந்தாங்க. Welcome Vijay Anna to our fort. Vijay அண்ணா இங்கே கூப்பிடுற மாதிரி அங்கேயே எல்லாரும் அவரை அண்ணா தான் கூப்பிடுறாங்க. நம்ம கோட்டைக்கு வரீங்களே, உங்களை நாங்கள் வரவேற்கிறோன்னு. விஜய் அவர்களுக்கு தமிழ்நாட்டில் கோட்டையை பிடிக்கணுன்ற ஆசை பெருசாக இருக்குது, அவரோட அரசியல் பிரவேசம் சார்ந்து சொல்கிறேன். ஆனால் கேரளா வரைக்கும் கட்சியை நீட்சியாக கொண்டு போகலாம் போல இருக்குங்க. ஏன்னா அவ்வளோ கிரேஸ் அங்கே, ஃபேன் கிரேஸு. எனக்கு தெரிஞ்சு மலையாள சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்க உச்ச நட்சத்திரங்கள் இருக்காங்களே, அவங்க ஒரு பப்ளிக் அப்பியரன்ஸ் கொடுத்தாங்கன்னா எந்த அளவுக்கு கூட்டம் சேருமோ அதை விட ஒரு படி மேலே கூட்டம் சேர்ந்துருக்கு. ஸோ எல்லாருமே விஜய் ரசிகர்கள்லாம் இந்த ஏர்போர்ட்டு முழுக்கவும் காத்திருக்க ஆரம்பித்தாங்க. அங்கே பாதுகாப்பு பணியில் இருக்க அதிகாரிகள் இருக்காங்களே, அவங்களுக்கு தலைவலி கொடுக்குற மாதிரி தான் அது அமைஞ்சிருந்துச்சு. அது எந்த மாற்று கருத்துமே இல்லை, ஓப்பனாக நம்ம சொல்லி தான் ஆகணும். அவ்வளோ அதிகாரிகளும் குழுமிட்டாங்க, அவ்வளோ பேர் வராங்க ரசிகர்கள்னு சொல்லிட்டு கேரளாவில், ஓகேவா, நல்ல மைண்ட் வச்சு கேரளாவில் வர்றவங்கெல்லாம் செல்ஃபி எடுக்கிறது, விஜய் சாரை பார்க்கணுன்ற அந்த ஒரு ஆர்வம் இருக்குல்ல, அந்த ஆர்வ மிகுதியை வெளிப்படுத்துறது, அந்த ஷவுட்டிங் பயங்கரமாக ஹெவியாக கொடுக்கறதுன்னு அந்த இடமே திருவிழா கோலத்தில் இருந்துச்சு.
இவங்கெல்லாம் அவரோடு எதிர்பார்த்துட்டு இருந்த அந்த தருணமும் வந்துச்சுங்க. காவலன் படத்துக்கு பிற்பாடு கிட்டத்தட்ட பதினாலு வருஷம் ஆயிடுச்சா? பதினாலு வருஷத்துக்கு பிற்பாடு விஜய் அவர்கள் கேரளாக்காக இந்த ஷூட்டிங்கை முன்னிட்டு போயிருக்காரு. வந்த அவருக்கு செம வரவேற்புங்க. தன்னோட ரசிகர்கள் தன்னை இப்படி ரசிக்கிற விஷயத்த எப்பவுமே சிலாகிப்பாரு விஜய் அவர்கள். அவங்களுக்காக நாம் எதனா பண்ணணும் அப்படின்றதுக்காக அப்பப்போ கூட்டத்துக்குள்ள அவர் போறதும் வழக்கமாக வச்சிருக்காரு. முடிஞ்ச ஒரு செல்ஃபியும் எடுத்துருவாப்புல. அன்னைக்கு நாளில் அந்த செல்ஃபி தான் மிகப்பெரிய அளவுக்கு பேசப்படும். அது மாதிரி இந்த ஒரு கூட்டத்தை பார்த்த விஜய் அவர்கள் அவரோட காரை அப்படி சூழ்ந்து நிற்கிறாங்க எல்லாருமே. ஒரு இடத்துல கார்லேருந்து வெளியே வந்துட்டு எல்லாரையும் பார்த்து கை அசைக்கிறது, எல்லாருக்கும் நன்றி சொல்றதுன்னு அவரும் ரசிகர்களோட ரசிகனாக மாறிட்டார்.
இவ்வளோ மாசான க்ரௌடை தாண்டி அந்த கார் குறிப்பிட்ட இடத்துக்கு போய் சேர்ந்துருச்சுங்க. விஜய் அவர்களும் அதுலேருந்து இறங்கி அடுத்தடுத்த வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டா அப்படி. ஆனால் அப்பேற்பட்ட காருக்கு இப்பேற்பட்ட நிலைமை ஏற்பட்டிருக்கிறதா ஒரு வீடியோ சமூக வலைதளம் முழுக்கவே பயங்கர வைரலாக சுற்றிக்கிட்டு இருக்கு. ஏதோ கலவர பூமியில் ஒரு கார் போயிட்டு வந்தா எப்படி டேமேஜ் ஆயிருக்கும், அப்படி ஆயிருக்குங்க.
இதுக்கு மத்தியில் ஒரு ஸ்பெகுலேஷனை முன்வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆக்சுவலாக இந்த ஒரு வீடியோவும் வெளியாக இருந்துச்சு, நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நம்புகிறேன். விஜய் அவர்கள் காத்திருக்க மாதிரி இருக்கும், சில பேரோட பேசிட்டு இருக்க மாதிரி. அப்போ இந்த பக்கத்தில் யாரோ ஒரு லேடி இருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. தலை நிறைய பூவை வச்சுக்கிட்டு இந்த பாரம்பரிய உடையை அணிஞ்சிருக்க மாதிரி தான் அந்த ஒருத்தவங்க முகம் தெரியல. இதை பல பேரும் என்ன இப்போ சொல்லிட்டு இருக்காங்க, த்ரிஷா ப்ரோ அது. ஏன்னா GOAT படத்தில் த்ரிஷா அவர்கள் ஒரு பாட்டுக்கு நடனம் ஆடுறாங்கன்ற விஷயம் கிட்டத்தட்ட கன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு. ஸோ அவங்க இந்த இடத்துக்கு போயிருக்கலாம் அப்படின்ற மாதிரி அசம்ஷனை முன்வைக்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் கிளாரிட்டியாக தெரியல அவங்க யாருன்னு. ஏன்னா இந்த படத்தில் நாயகி தனியாக ஒருத்தவங்க இருக்காங்க, மேபி அவங்கள கூட இருக்கலாம், இல்லை வேறு யாருனா கூட இருக்கலாம், அங்கே இருந்த இவங்க கூட வந்தவங்கள ஒருத்தராக கூட. ஆனால் இப்போ ஸ்பெகுலேஷன் ஹெவியாக இருக்கிறது த்ரிஷா தான் அவங்கன்னு அடித்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இது எந்த அளவுக்கு நம்பகத்தன்மை வாய்ந்ததுன்றது படம் ரிலீஸ் ஆகும்போது தான் நம்மளுக்கே தெரியும். ஓகே, விஜய் சார் கேரளாவுக்கு போனது சார்ந்து திருவிழா கோலம் பூண்டதை ஃபுல்லாக பார்த்து முடிச்சிட்டோம். அடுத்தபடியாக Ajith அவர்கள், விஜய் அவர்கள் சார்ந்து பார்க்குறோன்னா Ajith அவர்களும் தவிர்க்க முடியாத ஒருத்தர் தானே. Ajith அவர்களுக்கும் ஷாலினி அவர்களுக்கும் திருமணமாகி இந்த வருஷத்தோடு எடுத்துக்கிட்டீங்கன்னா இருபத்தஞ்சு ஆண்டுகள். இந்த இருபத்தஞ்சாவது வெட்டிங் ஆனிவர்சரி இருக்குல்ல, இதை கொண்டாடுற வகையில் இந்த ரெண்டு பேரும் கேக் வெட்டி நல்லா செலிப்ரேட் பண்ணாங்க. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா vidamuyarchi படம் கரெக்டாக பிளான் பண்ணபடியே ஷூட் பண்ணி முடிச்சிருவாங்களான்ற டவுட்டு. இன்னொரு பக்கம் இந்த குட் பேட் அக்லின்னு சொல்லிட்டு ஆதிக்கோடு Ajith அவர்கள் இணையிற அந்த படத்தோட டைட்டிலையும் ரிவியல் பண்ணிட்டாங்க. இதுக்கு மத்தியில் நடிகர் Ajith அவர்கள் பைக் எடுத்துகிட்டு திரும்ப கிளம்பிட்டாருன்னு, அதுவும் நம்ம இந்தியாவுக்குள்ளே தான், நார்த் சைடில் எங்கேயோ கிளம்பிட்டார் அப்படின்ட்டு இன்னொரு வீடியோ பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு.
நடிகர் விஜய், நடிகர் Ajith, இவங்க எல்லாரையும் இணைக்கிற ஒரு புள்ளின்னு பார்த்தீங்கன்னா இந்த மனுஷனை சொல்லலாம். இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம் இந்த நேரத்தில் நினைவு கூற வேண்டியதும் இந்த மனுஷனை தான், ரகுவரன் அவர்கள். எனக்கு பிடிச்ச நடிகர்கள் யார் யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த லிஸ்ட்டில் டாமினண்ட்டாக இருக்கிறது எப்பவுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச நடிகர் இந்த மனுஷன் தாங்க. இன்னைக்கு மார்ச் பத்தொன்பது சாலச்சிறந்த நடிகரான ரகுவரன் அவர்களோட நினைவு நாள் இன்னைக்கு தான். ஒரு பக்கம் நம்ம செலிப்ரேட் பண்ணுறோம், அந்த நடிகர் இந்த நடிகர் தூக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் திரை உலகுக்கு தன்னோட திறமை மூலமாக மிகப்பெரிய கான்ட்ரிபியூஷன் செலுத்தியிருந்தார்ல ரகுவரன் அவர்கள். இவரை நாம இந்த நேரத்தில் நினைவு கூர்ந்தே ஆகணுங்க. இவரோட மண்ணும் கேரளா தான். விஜய் அவர்கள் கேரளா போன இந்த நேரத்தில் கரெக்டாக இவரோட நினைவு தினம் வேற நினைவு கூறுவோம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் MaayaM Studios நண்பர்களே. மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க.